தொட்டு விளக்க அத தொட்டு தலையில் வச்ச பொங்குதடி தெம்பு.
தெம்பு வருமால தெம்பு, அப்புறம் தெம்பு வராம எங்க போகும்? இப்படி ஒவ்வொரு பாத்திரமா வித்து தின்னுபுட்டு இருந்தா தெம்பு வராம என்ன பண்ணும்? எடுத்துட்டு போய் வித்து தின்னுட்டு குடிச்சிட்டு வந்துடுது. திண்ணி மாடு வரட்டும் வீட்டுக்கு.
அடி சண்டால சிறுக்கி, பெரிய பெரிய குண்டான்லாம் எடுத்துட்டு போகும்போதெல்லாம் விட்டுட்ட, இம்மாண்ட வந்து சொம்பு எடுத்துட்டு போறதுக்கு இப்படி அடிக்கிறாளே. என்னைக்கு தானே அதை தூக்கி போய் வித்துறேன் இரு. அந்த பாத்திரம் சுப்பாயா கடைக்கு தான். எவ்வளவு தைரியம் தான் எவ்வளவு குண்டான தூக்கி போட்டு கொல்ல பாப்ப நீ. இருடி, நீ தூங்கல, கல்ல தூக்கி உன் தள்ள போட்டு சாவச்சிடறேன் இரு. என்னவா களவாணி பையனை சொல்ற நீ? இருடி, வீட்டுல இருக்க எல்லா பாத்திரமும் தூக்கி போய் வித்துட்டு குடிச்சு வந்து உன்னை மிதிக்கிறேன். அப்படி மிதிக்கல என் பேர் ராஜ்குமார் அடி, என் பொண்டாட்டி மேல சத்தியம்.
களவாணி பயலே, அங்க என்னடா கத்திக்கிட்டு இருக்கிற?